ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சீதாப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான மில்க் ஷேக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீதாப்பழம் சாப்பிட்றதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்மளோட இதயத்துக்கும் செரிமான பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனை நீக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், கண் பார்வையை அதிகப்படுத்தவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய அல்சர் போன்ற பல பிரச்சனையை பார்த்திங்கன்னா இந்த சீதாப்பழம் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து க்யூர் பண்ணி கொடுக்குறது. ஸோ இது சீசன் கிடைக்கும் போது அப்பப்போ வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் பழமாகவும் சாப்பிட்லாம், ஜூஸாகவும் சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் வந்து மில்க் ஷேக் தான் இதை வச்சு நான் செய்ய போகிறேன். ஸோ இந்த மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா செம்ம ரிச்சியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மில்க் ஷேக்கை வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு இன்றைக்கி இந்த பழத்தை வச்சு நான் மில்க் ஷேக் தான் செய்ய போகிறேன். ஸோ எப்போதுமே வந்து நீங்கள் ஜூஸ்லாம் செய்கிறீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனைன்னா இந்த சீதாப்பழத்துடைய விதை தனியாக எடுக்கிறதா, பல்ப்பு தனியாக, அந்த உள்ளே இருக்க விதை தனியாக எடுக்கிறதா. ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பரில் போட்டு கூடி நீங்கள் ரெண்டு மூணு முறை எப்படி நீங்கள் வெங்காயம்லாம் கட் பண்ணுவீங்களோ, வெங்காயம், கேரட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்லாம் கட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் சாப்பரில் போட்டு இது பண்ணிங்கன்னா தனியாக சீட்ஸ் தனியாக வந்துடும், பல்ப்பு தனியாக நமக்கு கிடச்சிரும். ஸோ இந்த சகத சதைப்பகுதி தனியாக இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்ம மில்க் ஷேக்கை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட்னஸ்க்காக இது வந்து நல்ல ஸ்வீட்னஸாக இருந்துச்சு இந்த சீதாப்பழம். அதனால் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை, நீங்கள் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நாட்டு சக்கரை எடுத்துங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சீதாப்பழத்தில் நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ ஸ்வீட்னஸே தேவையில்லை தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சீதாப்பழம் எடுத்திருக்கேன், நல்ல பெரிய சீதாப்பழம். அதுக்கப்புறம் வந்து காய்ச்சி ஆற வச்சு ரெண்டு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, கொஞ்சமாக மில்க் மேடு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மில்க் பவுட்ரு நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பத்து ரூபாய் பேக்கெட் கிடைக்கும்ல, அது கூட நீங்கள் அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்வீட்னஸ் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதில் வந்து நான் மில்க் மேடு தான் சேர்க்குறேன். ஸோ ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்குது, அதே சமயத்தில் நமக்கு மில்க் ஷேக் நல்லா வந்து திக்னஸாக கிடைக்கணும், டேஸ்டியாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கூடி மில்க் மேடு கூட சேர்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த சீதாப்பழத்தை நம்ம இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு முந்திரி, நாலு பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பால் போட்டு நான் சேர்த்துருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதை விட சீத்தாப்பழத்தை வச்சு ஒரு மில்க் ஷேக்கு வேறு எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ரிச்னஸாக நல்ல ஸ்வீட்டாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து எடுத்து வச்சுருக்க பாலை நம்ம இதுக்குள்ளே ஊற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சீத்தாப்பழத்தை வச்சு நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பாயசம் கூட செஞ்சு காட்டுறேன் நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில். ஸோ இப்போ இன்றைக்கி மில்க் ஷேக் தான் செய்கிறேன். இப்போ பால் சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க கண்டென்ஸ் மில்க், அதாவது மில்க் மேட் எடுத்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதை வந்து நார்மல் மோட்லேயோ பல்ஸ் மோட்லேயோ வச்சுட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் நம்ம இது பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக இது பண்ணிடக்கூடாது. வெளியே நம்ம பால்லாம் ஊற்றிருக்கனால வெளியே தெரிச்சு வந்துடும். சரி பாருங்கள், நல்லா மிக்ஸி ஜாரில் இது பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதே வந்து நீங்கள் ஐஸ்கிரீம் கூட செய்யலாம். ஐஸ்கிரீம் செய்யும் போது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இதை வந்து அந்த பாக்ஸில் நம்ம தேவையான அந்த பாக்ஸில் நம்ம போட்டுக்கிட்டு ஒரு நாலு மணி நேரம் வச்சதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து திருப்பி மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சிட்டு திருப்பி ரெண்டாவது முறையும் நம்ம ஃப்ரீசரில் வச்சு தேர்ட் டைம் எடுத்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக ஐஸ்கிரீம் மாதிரி கிடைக்கும். நம்ம டைரெக்டாக அப்படியே வச்சுட்டோம்னா வெறும் கூலிங்னஸ் தான் இருக்கும். நல்லா ஐஸ்கிரீம் கன்சிஸ்டன்சி வரணும் அப்படின்னா நம்ம மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸில் ஊற்றி வச்சதுக்கப்புறம் செகண்ட் முறை மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு நம்ம திருப்பி வந்து ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் வச்சோன்னா ஐஸ்கிரீம் கிடைக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம மில்க் ஷேக் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ அவ்வளோதான். கிளாஸில் ஊற்றுனதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம் முந்திரி சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டுக்கு யாருன்னா கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி குடிப்பாங்க. ஸோ அவ்வளோதான், சூப்பரான மில்க் ஷேக் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேஸ்டியான ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.